ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் பார்ட் டைம் பிஸ்னஸ் ஐடியாஸ். நம்ம இப்போ இந்த வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இன்னைக்கு ஜூன் ஃபிஃப்த்து வந்து அஹ், ஒரு அப்டேஷன் கொடுத்துருக்கான்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? அதில் என்னென்ன கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க, என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நமக்கு ஜூன் எயிட் ஓப்பனிங் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் ஜூன் ஃபிஃப்த்தே ஓப்பனிங் அப்படின்ற மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. பட் நமக்கு ஒர்க் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சைட்டில் போய் ஒர்க் பண்ண வேண்டியது கிடையாது. அவங்க கொடுத்துருக்க இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை நம்ம ஃபுல்ஃபில்ல நம்ம சைட்டில் வந்து நம்ம அப்லோட் பண்ணணும், அப்டேட் பண்ணணும். அதுதான் நமக்குடைய அந்த டென் டேஸ்க்கான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். இன்னைக்கு மார்ச் ஃபைவ், மார்ச் ஃபிஃப்டீன் வரைக்கும் டென் டேஸ்க்கு உண்டான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் என்னென்னா, நம்ம மேலே கொடுத்துருக்காங்க பாருங்கள் ஒரு ஃபைவ் பாயிண்ட்ஸ். அந்த ஃபைவ் பாயிண்ட்ஸில் இருக்க டீட்டெயில்ஸை நம்ம சைட்டில், நம்ம ப்ரொஃபைலில், நம்ம பேங்க் டீட்டெயிலில் ஃபுல்லாக கரெக்டாக அப்டேட் பண்ணியிருக்கணும். அதுதாங்க ஒர்க்கே. ஒரு ஒன் வீக் முன்னாடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருப்போம். யாராவது கரெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் எஸ்பிஓ டிவிஎம்க்கு மெயில் பண்ணுங்கள், கரெக்ட் பண்ணி தருகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு ஒரு ஒன் வீக் முன்னாடி வீடியோ போட்டிருந்தோம். ஸோ அதில் நிறைய மோஸ்ட்லி எஸ்பிஓ டிவிஎம்க்கு என்ன கரெக்ஷன்ஸ் போயிருக்குன்னா, mail I D corrections, P A N number corrections, mobile number corrections. So இந்த மாதிரியான கரெக்ஷன்ஸ் தான் நிறைய மெயில் போயிருக்கு. ஸோ அதுக்காக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நம்ம ப்ரொஃபைலில் நம்ம போர்ட்டலில் ஒர்க் பண்ணுவோம் இல்லைங்களா, அதில் ப்ரொஃபைல் எடிட்டிங் ஆப்ஷன் இருக்கும் இல்லைங்களா, அந்த ப்ரொஃபைலை ஃபுல்லாக கிளியர் பண்ணிட்டாங்க. ப்ரொஃபைலையும் பேங்க் டீட்டெயிலையும் ஃபுல்லாக கிளியர் பண்ணியாச்சு. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய ப்ரொஃபைல், உங்களுடைய பேங்க் டீட்டெயில் எல்லா எல்லாத்தையுமே லாஸ்ட்டு சான்ஸாக நினச்சிட்டு, லாஸ்ட்டு சான்ஸ் தான் நினச்சிக்கிட்டுலாம் கிடையாது, லாஸ்ட்டு சான்ஸாக நீங்கள் ஒரு முறை ஃபுல்லாக ஃபில் பண்ணிடணும். இப்போது அதில் ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்துச்சு அப்படின்னா எதுவுமே பண்ண முடியாது. ஸோ நீங்கள் அதை கவனமாக மனசில் வச்சுக்கிட்டு ஒரு ஒரு ப்ரொஃபைலையும் ஒரு ஒரு பேங்க் டீட்டெயிலையும் எப்படி ஃபில் பண்ணணும் ஒன் பை ஒன்னாக. நமக்கு டென் டேஸ் டைம் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த டென் டேஸில் ஒரு நாளைக்கு ஒரு லைன் அப்படி கூட ஃபில் பண்ணி நீங்கள் ஃபுல்லாக எந்த வித தப்பும் இல்லாமல், எந்த வித மிஸ்டேக்கும் இல்லாமல் ஃபுல்லாக நீங்கள் கரெக்டாக ஃபில் பண்ணி முடிக்கணும். அதுதான் உங்களுக்கு இருக்க அந்த டென் டேஸுக்கான ஒர்க்கு. அடுத்து என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபைவ் பாயிண்ட்ஸை நீங்கள் அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க எஸ்பிஓ. ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள் அந்த ஃபைவ் பாயிண்ட்ஸுக்கு உண்டான டாபிக்ஸு. ஸோ அந்த ஃபைவ் பாயிண்ட்ஸை பற்றி தான் இப்போ நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ரொஃபைல் அப்டேட். இந்த ப்ரொஃபைல் அப்டேட் என்னன்னு நினச்சிங்க அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம் இல்லையா, கரெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் ப்ரொஃபைல் ஃபுல்லாக கிளியர் பண்ணிட்டாங்க, கரெக்ஷன்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ப்ரொஃபைலில் உங்களுடைய மெயில் ஐடியும் ஃபோன் நம்பரும் எந்த வித சேஞ்சஸும் பண்ண முடியாது. மற்றபடி டிஸ்ட்ரிக்ட், தாலுக் அந்த மாதிரி நிறையா கேட்பாங்க இல்லையா, அது எல்லாமே நீங்கள் கரெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அப்படி கரெக்ட் பண்ணிவிட்டு அதையும் நீங்கள் ஒன் சேவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் எந்த வித எடிஷனும் பண்ண முடியாது, எடிட்டிங் ஆப்ஷனும் கிடையாது. ஸோ அதை பண்ணும்போது கவனமாக பார்த்து பண்ணுங்கள். சப்போஸ் ஒரு சிலருக்கு என்னோட மெயில் ஐடி யூஸ் பண்ணலை, எனக்கு அது பாஸ்வேர்ட் தெரியல, எனக்கு அது அப்படி எங்கே என்ன மெயில் ஐடி கொடுத்தேன்னு ஞாபகம் இல்லை, எனக்கு அது ஓப்பனே ஆகலை அப்படின்னு சொல்கிறவங்க நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, கீழே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா ஒரு mail I D, S B O P V T L T D official at Gmail dot com. அதுக்கு நீங்கள் ஒரு புது மெயில் ஐடி க்ரியேட் பண்ணி அதில் இருந்து என்னோட ஓல்டு மெயில் ஐடி இதுதான், எனக்கு அதோட பாஸ்வேர்ட் தெரியல, எப்படி ஓப்பன் பண்ணுறதுன்னு தெரியல, எனக்கு எந்த வித மெசேஜஸும் ரிசீவ் ஆகலை, ஸோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராப்பராக உங்களுடைய ரீசனை சொல்லிட்டு உங்களோட அது உங்களோட ஐடி தான் அப்படின்றதுக்கான ஏதாவது ஒரு ப்ரூஃபை வந்து நீங்கள் அட்டாச் பண்ணி நம்ம அஃபிஷியல் எஸ்பிஓ ப்ரைவேட் லிமிடெடுக்கு நீங்கள் வந்து மெயில் பண்ணணும். அப்படி மெயில் பண்ணினா உங்கள் சே உங்கள் மெயில் ஐடி வந்து அவங்க சேஞ்ச் பண்ணி தருவாங்க. ஸோ இப்படி தான் நீங்கள் ப்ரொஃபைல் எடிட்டிங்கை நீங்கள் முடிச்சிருக்கணும். இது வரைக்கும் நம்ம ஜாயினிங் யாருமே எதுவுமே கொடுக்கல இல்லையா? ஸோ அதனால் இப்போ வரைக்கும் ஜாயின் பண்ணவங்க எல்லாருமே ஓல்டு மெம்பர் கேட்டகரியில் தான் வருவீங்க. ஸோ அந்த ஓல்டு மெம்பருக்கான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் தான் கொடுத்துட்ருக்காங்க. நம்பர் செகண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா பேங்க் டீட்டெயில். அதாவது நம்ம பேங்க் டீட்டெயில் கொடுத்துருப்போம், bank account name, account holder name, PAN card, அதுக்கப்புறம் என்ன ஐஎஃப்எஸ்சி கோட், எம்ஐசிஆர் கோட், இந்த மாதிரி நிறைய கொடுத்துருப்போம். ஸோ மறுபடியும் அதையும் கிளியர் பண்ணிட்டாங்க. ஸோ அதை கிளியர் பண்ணிவிட்டு நியூவாக அப்டேட் பண்ணுற மாதிரி, அதான் நியூவாக நீங்கள் ஜாயின் பண்ணி பண்ணுற மாதிரி அப்டேட் பண்ண சொல்கிறாங்க. ஸோ அதுலேயும் எந்த வித கரெக்ஷன்ஸும் இல்லாமல் உங்கள் பேங்க் நேமை கரெக்டாக கொடுங்க, பேங்க் அக்கௌண்ட் ஹோல்டர் நேமை கரெக்டாக கொடுங்க, உங்களோட பேங்க் அக்கௌண்ட் நம்பரை கரெக்டாக கொடுங்க, ஐஎஃப்எஸ்சி நம்பர் கரெக்டாக கொடுங்க. ஸோ இது எல்லாமே கரெக்டாக ப்ராப்பராக பொறுமையாக நிறுத்தி ஒன் பை ஒன்னாக செக் பண்ணி கரெக்டாக கொடுங்க. ஏன்னா இதுதான் நமக்கு லாஸ்ட் சான்ஸ். இதில் ஏதாவது தப்பு பண்ணோம் அப்படின்னா நம்ம பின்னாடி எடிட்டிங் ஆப்ஷனே கிடையாது. ஸோ அதனால் நம்மளால் விட்ரால் பண்ண முடியாது. நீங்கள் என்ன பேங்க் அக்கௌண்ட் விட்ரால் பண்ணிக்க பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கு உங்களுடைய நேமை, பேங்க் ஹோல்டர் நேம்லேருந்து எல்லாமே கரெக்டாக பாஸ்புக்கை பார்த்து ஒன் பை ஒன்னாக கரெக்ட் பண்ணி அழகாக பொறுமையாக நிறுத்தி நீங்கள் டைப் பண்ணி சப்மிட் பண்ணுங்கள். இந்த பேங்க் டீட்டெயிலில் ஓல்டு மெம்பர்ஸ்க்கு மட்டும் ஒரு விதிவிலக்கு கொடுத்துருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலர் என்ன பண்ணியிருப்பீங்க அப்படின்னா நிறைய ஐடி போட்டிருப்பீங்க, பட் ஒரே ஒரு பேங்க் டீட்டெயில் தான் கொடுத்துருப்பீங்க. ஸோ அதுவே சேமாக இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நிறைய ஒன் ரெண்டுக்கு மேலே ஐடி போட்டிருக்கோங்க, மூணு ஐடி போட்டிருக்கலாம், நாலு ஐடி போட்டிருக்கலாம், எல்லாருமே ஒரே பேங்க் அக்கௌண்ட்டே கொடுத்துருப்பீங்க. பட் அதில் என்ன கண்டிஷன் பார்த்தீங்கன்னா, எல்லா பேங்க் அக்கௌண்ட்டுக்கும் என்ன நேம் கொடுக்குறீங்களோ அந்த நேமில் தான் பேன் கார்டும் இருக்கணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி இதில் ஒரு பேன் கார்டு, அதில் ஒரு நேம் அப்படி மாற்றி மாற்றி கொடுக்காம எத்தனை ஐடி போட்டிங்களோ அத்தனை ஐடிக்கும் ஒரே பேன் கார்டில் இருக்க நேம், ஒரே பேங்க் அக்கௌண்ட் நேம் தான் நீங்கள் கொடுத்துருக்கணும். இது வந்து ஓல்டு மெம்பர்ஸ்க்கு மட்டும்தான். இனிமேல் அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் கிடையாது. ஸோ ஓல்டில் ஜாயின் பண்ணியிருக்கவங்களுக்கு மட்டும் இந்த ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ அதை யூஸ் பண்ணி எத்தனை ஐடி போட்டிருந்தீங்களோ அத்தனை ஐடிக்கும் கரெக்டாக ஒரே பேன் கார்டு, ஒரே பேங்க் நேம், அந்த பேன் கார்டில் என்ன நேம் இருக்கோ அந்த நேமுடைய அக்கௌண்ட் ஹோல்டர் நேம் தான் நீங்கள் பேங்க்குக்கும் கொடுக்கணும். ஸோ அதை மறக்காமல் தப்பு பண்ணாமல் கரெக்டாக கொடுங்க. நம்பர் தேர்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எஸ்பிஓவில் ஜாயின் பண்ணுற எல்லாருமே ஒரு சோஷியல் மீடியா அக்கௌண்ட் வந்து வச்சுருக்கணும். அதாவது இது இப்போ ஜாயின் பண்ணவங்களும் சரி, இனிமேல் ஜாயின் பண்ண வர போகிறவங்களும் சரி, ஓல்டு மெம்பர்ஸாக இருந்தாலும் சரி, எல்லாருமே ஏதாவது ஒரு சோஷியல் மீடியா அக்கௌண்ட் அவங்க வந்து அவங்களுக்கு இருக்கணும். அதாவது ஃபேஸ்புக், ஷேர் சாட், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் அந்த மாதிரி ஏதாவது ஒரு அக்கௌண்ட் வந்து அவங்க ஓப்பன் பண்ணி வச்சுருக்கணும். இது கண்டிஷன்ஸ். அதனால் கண்டிப்பாக யாராவது ஓப்பன் பண்ணலை, எனக்கு சோஷியல் மீடியா பக்கமே தெரியலை அப்படின்னா இனிமேல் தெரிஞ்சுக்கோங்க, இதில் ஏதாவது ஒரு அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க.
நம்பர் ஃபோர்த் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நீங்கள் சோஷியல் மீடியா அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்குன்னு ஒரு யூசர் நேம் எல்லா சோஷியல் மீடியா அக்கௌண்ட்லையும் இருக்கும். இப்போ டெலகிராம்னா அட் போட்டு ஒரு யூசர் நேம் இருக்கும். அதே போல் ஷேர் சாட்னா அட் போட்டு சம் நம்பர்ஸ் இருக்கும். அந்த மாதிரி ஏதாவது ஒரு நம்பர்ஸ் வந்து உங்களுக்கு அங்கே கொடுத்துருப்பாங்க. எந்த சோஷியல் மீடியா ஓப்பன் பண்ணாலும் அதுக்குன்னு ஒரு நம்பர்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த நம்பர்ஸை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா எஸ்பிஓ பிவிடி எல்டிடி அஃபிஷியல் அப்படின்ற மெயில் ஐடிக்கு நீங்கள் மெயில் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் அது கூட என்னென்ன மெயில் பண்ணணும் அப்படின்னா, நான் ப்ரொஃபைல் டீட்டெயில் அப்டேட் பண்ணிட்டேன், நான் பேங்க் டீட்டெயில் அப்டேட் பண்ணிட்டேன், என்னோடது எல்லாமே கரெக்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய நேம், உங்களுடைய ஸ்டாஃப் ஐடி மென்ஷன் பண்ணி, ப்ளஸ் நான் பேங்க் டீட்டெயில் அப்டேட் பண்ணிட்டேன், ப்ரொஃபைல் டீட்டெயில் அப்டேட் பண்ணிட்டேன் அப்படின்ற ஒரு சென்டென்ஸையும் இன்க்ளூட் பண்ணி இந்த மெயில் ஐடிக்கு எஸ்பிஓ பிவிடி எல்டிடி அஃபிஷியல் அப்படின்ற மெயில் ஐடிக்கு நீங்கள் மெயில் பண்ணணும். ஏன்னா அதுக்கப்புறம் நான் அனுப்பலை, மெயில் பண்ணல, எனக்கு கரெக்ஷன் பண்ணுங்க அப்படின்னு எந்த வித டிஸ்டர்பும் இருக்கக்கூடாது. அப்படின்னா நம்ம ஒர்க் பண்ணுறது டிலே ஆகிட்டே போகும். ஸோ அதுக்காக இதெல்லாம் முடிச்சிட்டேன் அப்படின்னா நீங்கள் இந்த டென் டேஸ்க்குள்ளே S B O private limited official at Gmail dot com அப்படின்ற மெயில் ஐடிக்கு உங்களுடைய மெயில் ஐடியிலேருந்து நீங்கள் கண்டிப்பாக மெயில் பண்ணியே இருக்கணும். ஸோ லாஸ்ட்டாக என்னென்ன மெயில் பண்ணணும் அப்படின்றதையும் சொல்கிறேன். உங்களுடைய நேம், உங்களுடைய ஸ்டாஃப் ஐடி, நீங்கள் எந்த சோஷியல் மீடியாவில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சோஷியல் மீடியாவோட நேம், அந்த சோஷியல் மீடியாவுக்குன்னு ஒரு ஒரு யூசர் நேம் வந்திருக்கும், கொடுத்துருப்பாங்க. அந்த யூசர் நேம் இது எல்லாமே சேர்ந்து நீங்கள் S B O private limited official at Gmail dot காம்க்கு நீங்கள் மெயில் பண்ணி ஆகணும். அந்த டென் டேஸ்க்குள்ளே இதுதான் உங்களுக்கு பெரிய ஒர்க்கு. சப்போஸ் அவங்களால மெயில் பண்ண முடியலை, என்னால் மெயில் பண்ண தெரியலை, எனக்கு சோஷியல் மீடியா எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரியாது, எனக்கு அதெல்லாம் தெரியாது, நான் ஏன் பண்ணணும், எதுக்கு பண்ணணும், இதெல்லாம் நான் பண்ண மாட்டேன், ஒர்க் மட்டும் சொல்லுங்கள், நான் பேமெண்ட் மட்டும் வாங்கிக்கிறேன், ஸோ அப்படின்னு நினைக்கிற பீப்புள்ஸ் யாருமே அப்படி இருந்தீங்க அப்படின்னா அவங்க எல்லாரும் ஐடியும் சஸ்பெண்ட் ஆகும். அவங்க எல்லாருடைய ஐடியும் டீஆக்டிவேட் பண்ணிடுவாங்க, டெர்மினேட் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எஸ்பிஓவில் ஜாயின் பண்ணவே முடியாது, ஒர்க் பண்ணவும் முடியாது. ஸோ நீங்கள் சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி இதை நாலுமே நீங்கள் கம்ப்ளீட் பண்ணி இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ஐடி டெர்மினேட் ஆகாது. இல்லை நான் ஒர்க் பண்ணலை, எனக்கு வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்கள் ஐடி கண்டிப்பாக டெர்மினேட் ஆகும். நீங்கள் ஏதாவது பே பண்ணியிருந்தீங்கன்னா அந்த அமௌண்ட்டும் ரீஃபண்ட் கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் எஸ்பிஓக்குள்ளே ஜாயின் பண்ணி லைஃப் லாங் ஒர்க் பண்ண முடியாது. ஸோ இதை மனசில் வச்சுக்கிட்டு இந்த டென் டேஸ்க்குள்ளே இதை கொடுத்த நாலு பாயிண்ட்ஸையும் நீங்கள் கரெக்டாக முடிச்சிருக்கணும். ஃபிஃப்த்து பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா டீம் லீடர் அண்ட் கமாண்டரை வந்து செலக்ட் பண்ணணும். ஸோ அது அந்த அந்த எக்ஸ்பிளைன் வந்து நான் ஒரு த்ரீ டேஸ் ஆர் ஃபோர் டேஸ்க்கு அப்புறம் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நான் அந்த வீடியோ போடுறேன். ஸோ இந்த நாலு பாயிண்ட்ஸையும் நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு கரெக்டாக பொறுமையாக நிதானமாக நிறுத்தி பண்ணுங்கள். எனக்கு எஸ்பிஓவில் ஒர்க் பண்ண பிடிக்கல அப்படின்றவங்க நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்ல, ஆட்டோமேட்டிக்காக உங்கள் ஐடி டெர்மினேட் ஆகிடும். நீங்கள் பே பண்ணியிருக்க ஃபீஸ் உங்களுக்கு ரீஃபண்ட் ஆகிடும். ஸோ அதை பற்றி எதுவும் ஒரி பண்ணிக்க தேவையில்ல. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இதை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. ஏதாவது டவுட்ஸ்னால் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய்.